உள்ள வாயா.
என்ன?
அட உள்ள.
என்ன? இது கதவு சாத்தி பாருங்க.
சாப்பிட வேணாம், வாடா.
என்ன என்ன உள்ள?
வா வா வா.
ஐயோ, கதவு சாத்தி வைடியோ.
ஏய், நீ கையல.
சொல்றேன். நீ என்ன? நான் படுத்துக்கோ. யாரு? ஹலோ, ஏய், என்ன புது நம்பரா இருக்கு மச்சான்? உன் நம்பர்ல இல்லை எப்பயும் வருவ.
மணி.
ஓ.
மணி.
என்னடி?
ஏய் வாயா வாயா, உள்ள வாயா.
என்ன?
அட உள்ள வாடா, போன கட் பண்றா.
மச்சான் இரு, ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன். என்ன?
வா வா வா
ஆ.
வாயா. வா வா வா.
என்ன?
வா வா வா.
இது கதவு சாத்தி பாருங்க.
சாப்பிட வேணாம், வாடா.
என்ன என்ன?
வா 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 வா.
எதுக்கு உள்ள கூப்பிடுறாளே?
இங்க வா.
ஐயோ, கதவு சாத்தி வைடியோ.
ஏய் லூசு உண்டை. பாத்ரூம் தேடா, பாத்ரூம் கழுவு.
நான் கழுவ மாட்டேன்.
அப்ப என்கிட்ட சொல்றேன்ல, நான் என்ன சொன்னாலும் செய்யறேன், நீ எனக்கு வேணும்னு சொல்றல, அப்ப இதெல்லாம் கழுவு, அழுக்கா இருக்குல்ல.
ஆ. ஆமா. நாத்தம் தாங்க.
ஏய், நான் வேணும்னு சொன்னா கழுவிதான் அவனை கழுவு.
தண்ணி, இந்த பிரஸ்.
நல்லா தேடு. நான் வேணும் இல்ல, வேணும் இல்ல, கம்முனு அப்ப நல்லா தேடு, நல்லா தேடு.
ஆமா. ஏன் நல்லா கழுவுங்க. இப்படி ஏன் என்னை உடம்படுத்துற?
வேணும்னு சொன்னா என்ன அவங்க எல்லாமே செய்யணும். நான் சொல்றாலும் செய்யணும். உட்காருனா உட்காரணும், எந்திரிக்கணும் எந்திரிக்கணும், காலை அமுக்கணும் காலை அமுக்கணும், கையை மூடணும் கையை மூடணும், பாத்ரூம் கழுவுனா கழுவணும், எல்லா வேலையும் செய்யணும். வீடு பெருக்குது ஆமா, வீடு பெருக்குது, துடைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, சமைக்கிறது, நல்லா ஃபர்ஸ்ட் கீழே தேய்ச்சிக்கிறேன்.
ஆய் கழுவி விடலாமா? அப்போ உனக்கு ஆய் வந்தா கூட நான் தான் கழுவி விடணுமா?
அது நீ அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் பாத்ரூம் கழுவு நல்லா. ஆய் கழுவு, அப்புறம் வந்துருவேன். ம்
கழுவிட்டோமா? கழுவிட்டேன்.
இதெல்லாம் தண்ணி ஊத்தி கழுவு, இதெல்லாம் தண்ணி ஊத்தி கழுவு. தேய்ச்சி தேய்ச்சி தேய்ச்சி. என் காலில் உட்காதுற.
உங்க காலும் அசிங்கமா பட்டிருக்கும்ல, அதனாலதான்.
போதும் போதும்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பக்கம் திரும்ப, அப்பதான் நீ கம்முன்னு இருப்ப. காலை மிக்க விடுறேன்.
நீ கையில நீ பாத்துட்ட கால கூட உன் கையை நாத்தோட ஏந்திரி, கை மேல வைக்க முடியாது.
நீ என்ன வேலை செய்யணும்னு சொன்னாங்களா?
சும்மா
போதுமா?
இதெல்லாம் தண்ணி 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 தண்ணி.
ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற? போதுமா? இப்ப அடுத்து என்ன வேலை சொல்லு. அடுத்து என்ன வேலை?
இதெல்லாம் பெருக்கணும், கூட்டணும், இதெல்லாம் கிளீன் பண்ணி துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும்.
ஆ.
இங்க வாவ, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். உட்காரு வா.
என்னது?
உட்காரு வா.
என்ன சொல்ற?
உட்காந்தா தானே பேச முடியும். என்னன்னு சொல்லணும், உட்காந்துட்டா தானே சொல்ல முடியும்.
சொல்லு.
என்ன நீ ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற? புதுசு புது வித்தியாசமா இருக்கு. இத்தனை நாளா உன்னை பார்க்க வந்து அடிச்சு துரத்துவேன். இன்னைக்கு வா ஊரை சுத்தலாம் அது சுத்தலாம்னு சொல்லிட்டு இப்படி கூட்டு வந்து உன் வீட்டு பாத்ரூம் வந்தா கூட பரவாயில்ல, பிக்னிக் வந்த பாத்ரூமுக்கு ஏன் என்ன கழுவு வைக்கிற?
அப்புறம் நம்ம இடம் இப்ப போயிட்டு இருந்தோம். அப்ப நம்ம தானே கழுவி விடணும் இப்ப.
ம்.
அதுதான் நீ இருக்க, வேற எதுக்கு இருக்க?
இப்போ எனக்கு டயர்டா இருக்கு, நான் படுத்துக்க.
ஏய், ச்சீ. துணி எடுத்து மாட்டியா?
சரி நான் மடிக்கிறேன், நீ போய் பாத்ரூம் போயிட்டு வா.
என்னத்துக்கு?
நீ அதுக்கு தானே கழுவு சொன்ன.
ம், அப்ப நான் போய்க்கிறேன், துணி மடி.
சரி தலையெடுத்து பாருங்களேன். வா, உங்க சப்போர்ட்டுக்கு பிடிச்சினா தானே நான் மடிக்க முடியும்.
புடி
இங்க வா.
புடி புடி, அப்படி புடி, அத புடி. ஓ, மாத்தி மாத்தி பிடிக்கிறாங்க.
இதுக்கு மேலே இதை மடி.